T N P S C மங்கையர்களுக்கு வணக்கம். எவனையும் வெற்று காகிதம் என ஒருபோதும் எண்ணாதே, ஒரு நாள் அவன் பட்டமாய் பறப்பான், நீயும் அண்ணாந்துதான் பார்க்க வேண்டும் என்றார் பாரதியார். மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் சிறப்பு பெயர்கள் பற்றி பேசுவதில் பெருமை கொள்கிறேன். பாரதியார் தமிழ் இலக்கியத்தில் ஒரு மாபெரும் கவிஞர். அவரது படைப்புகள் தமிழ் மக்களின் இதயங்களில் நீங்காத இடத்தை பெற்றுள்ளன. பாரதியாரின் சிறப்பு பெயர்கள் அவரது திறமை, படைப்பாற்றல் மற்றும் சமூக சிந்தனைகளை பிரதிபலிக்கின்றன. அவர் ஒரு மகாகவி, தேசிய கவி, விடுதலை கவி, உலகக்கவி, நித்திய தீரர், சாவித்ரி, புரட்சி கவி, புதுக்கவிதையின் தந்தை, சிந்துக்கு தந்தை, காளிதாசன், நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, கவிராஜன், முன்னறிப்புலவர், ஷெல்லிதாசன், செந்தமிழ் தேனி, பைந்தமிழ் பாவலன், புதுக்கவிதையின் தந்தை, அறம்பாட வந்த அறிஞன், இருபதாம் நூற்றாண்டின் விடிவெள்ளி, காடு கமலா வந்த கற்பூர சொற்கோ என்றெல்லாம் சிறப்பிக்கப்படுகிறார்.